ஐயா, அதாவது துரியோதனனை வதைக்கின்ற நேரத்தில் பீமன் அடித்த அடியால் வீழ்ந்து கிடந்த துரியோதனனிடம் திருமால் சென்று கேட்டார், உன் தம்பியின் சொல்லி அதன் மூலமாக நான் உன்னை உயிர்நிலை அறிந்து கொண்டேன் என்று சொன்னாயே, இப்போது நான் சொல்லி உன் தம்பி உன்னை அடித்தான், இதில் நீ மாண்டு விட்டாய் என சொன்னபோது துரியோதனன் சொல்வான், அடேடா அடே போடா, தண்டு கொண்டே அடித்த தமிழ் பீமன் அல்லாது உன்னால் என்னை கொல்ல இயலாது என இளப்பமாக பேசினான். அடே, இதுவரை உன் இறப்புக்கு நீ எந்த ஒரு விதமாக விதத்திலும் மறுமொழியே பேசி வந்திருக்கின்றாய். உனக்கு இன்னும் இந்த பூமியிலே ஒரு பிறவிதான் உள்ளது. அந்த பிறவியில் உன்னை சின்னாவண்ணமாக சிரசு ஒன்றாய் படைத்து அறிவு புத்தியோடும் ஆணவத்தோடும் எல்லா கலைகளையும் பயின்று நீ சீரும் சிறப்போடே இருக்க உன்னை படைப்பேன். உனக்கு இது அது ஏழாம் பிறவி ஆகும். ஆறு பிறவியிலும் நீ இறைநாமத்தை மதியாததினால் பாழானாய். எனவே இந்த ஏழாம் பிறவியில் இறைநாமத்தை நீ மதியாமல் நடந்தால் உன்னுடைய உயிரானது பாழாகும். குரோணியாக நீ பிறந்து ஆறு முறை பிறந்து அழிந்திருக்கின்றாய். இந்த ஏழாவது கடைசி உயிரான இந்த உயிர் பாழாகாமல் இருக்க வேண்டுமேயானால் நீ இறை நாமத்தை மதித்து நடந்தால் உன உன்னுடைய உயிர் பாழாகாது என்று சொல்லி உன்னை நான் படைக்க இருக்கின்றேன் என்கின்ற வாசகத்தை ஐயா சொல்லுகின்றார். அப்படி படைத்து உனக்கு எல்லா விதமான கலைகளையும் பயிற்றுவித்து உன்னுள் இருந்து இந்த கலியை நான் முடிப்பேன். நீ உனக்கு கொடுத்த வரத்தின்படி நீ நடக்காமல் மாறி நீ நடந்தால் உன்னுடைய நீ வீழ்ந்து கிடக்கும் போது நான் உன்னிடம் கேட்ப கேட்டு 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 அத்தனையும் முடிவாகிவிட்டது. ஆனால் இப்பிறவியில் நான் கேட்பது நடுத்தீர்ப்பு ஒன்றுதான். அந்த நடுத்தீர்ப்பு நான் கேட்கின்ற போது உத்தரவு சொல்வதற்கு நீ தயாராக இருந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அப்படி நான் நடுத்தீர்ப்பு கேட்கும்போது நீ நல்ல முறையில் நடந்திருந்தால் உனக்கு மோட்சம் கிடைக்கும். அதை மீறி நீ பாழாக உனது உயிர் ஆக வேண்டுமேயானால் நீ இந்த சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். சத்தியத்தை மீறி மத்தியமங்கள் செய்தாயேயானால் உன்னுடைய உயிர் பாழாவது உறுதி. எனவே அப்படி பாழாகும்போது அடுத்து உனக்கும் எனக்கும் பகை இல்லாது ஆகும். அதாவது முதலிலே குரோணியாக பிறந்த உன்னை ஒவ்வொரு பிறவியிலும் நீ நான் நல்லவனாக பிறந்து நீ கெடுதலையே செய்து வாழ்ந்து அந்த வாழ்வு நிறைவு வருகின்ற இந்த பிறவியில் நீ சரியாக நடந்து அதை நற்பெயர் நீ அடைவாயேயானால் அது நன்மை பயக்கும். ஆனால் கலி என் என்ற காரணத்தால் நீ அதை மதியாமல் நடந்தாயேயானால் உன்னுடைய உயிர் பாழாகும், நீ நரகம் புக்குவாய். உனக்கும் எனக்கும் அந்த குரோணியில் இருந்து தொடர்ந்த அந்த பகை நிறைவு பெறும் என்பதை உனக்கு உணர்த்துகின்றேன் என்று சொல்லி ஐயா அவனை அடுத்து பிறவி செய்வதற்கு உண்டான அப்படி இருக்கின்ற போது என் பேரில் அன்பு இருக்க நான் ஒரு சாஸ்திரம் வகுப்பேன்.
அவர்கள் நீ அறிய தர்மம் நீ நிலத்திலே நடத்தி பேய்வெறியை கொன்று பேருலகம் அத்தனையும் தர்ம யுகமாக இந்த தாரணியை ஆள்வதற்கு நான் வருவேன் என்று சொல்லி உன்னை இத்துடன் உன்னுடைய உனக்கு சொல்லக்கூடியது அனைத்தும் சொல்லி முடித்து விட்டேன். அடுத்த பிறவியில் நீ நற்பேறு தேடிக்கொள் என்று சொல்லி அவனுக்கு சொல்லிவிட்டு ஐயா அப்படியே அடுத்த பிறவிக்கான அந்த அவருடைய பேரில் அன்பு இருப்பதற்காக ஒரு உபாயத்தை செய்து ஐயா அப்படி ஒரு பிறப்பினை உருவாக்குகின்றார். இந்த இத்தோடு இந்த பதிவு நிறைவு பெறுகின்றது. அடுத்த பதிவிலே அடுத்துள்ள நிகழ்வுகளை பார்ப்போம். ஐயா உண்டு.